ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீட்டில் சின்ன குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்க. அதனால் நான் கொண்டக்கடலையை வச்சு மசாலா கொண்டக்கடலை ஒன்று செஞ்சுருக்கேன். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு முந்நூறு கிராம் கொண்டக்கடலையை நேற்று நைட்டு ஊற போட்டு வச்சுருந்தேன். அதை போய் கழுவி தண்ணியெலாம் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியெலாம் வடித்து வச்சுருக்க கொண்டக்கடலையை ஒரு குக்கரில் சேர்த்துருவோம். இப்போ கொண்டக்கடலை வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துப்போம். இப்போ கொண்டக்கடலை முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துப்போம். இப்போ குக்கரை மூடி ஒரு ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு விசில் வந்துட்டு இந்த அளவுக்கு வெந்திருந்தால் போதும். நல்லா வெந்து மசிஞ்சு க கழியக்கூடாது. ஒரு எழுபது எண்பது பர்சன்டேஜ் வெந்திருந்தாலே போதும். இப்போ இதை தண்ணியை வடித்து கொஞ்சம் நேரம் ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிட்டு நம்ம இப்போ மசாலா பொருட்களை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு ரெண்டு பிஞ்சு அளவுக்கு மஞ்சத்தூள், முக்கால் ஸ்பூன் வத்தல் தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக காயத்தூள், ரெண்டரை ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு. நம்ம உப்பு ஏற்கனவே கடலையில் போட்டு வேக வச்சுருக்கோம். அதனால் அந்த மசாலாவுக்கு மட்டும் கால் ஸ்பூனுக்கும் கம்மி தான் அந்த உப்பு. இந்த மசாலாவுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு தான் இது. கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துப்போம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலா அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ கடலையை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலாவோட கடலையை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். சூடாயிட்டு இப்போ நம்ம இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கடலையை சேர்த்துருவோம். நீங்கள் கையை கொஞ்சம் பார்த்து வச்சு போடுங்க, எண்ணெய் கையில் தெரிச்சிடக்கூடாதுல்ல, அதுக்காக தான். உங்கள் கடையோடைய அகலத்தை பொறுத்து பார்த்து போட்டுக்கிடுங்க. போடும்போது மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோவாக பார்த்து போடுங்க. இல்லை கரண்டியில் கொஞ்சம் அள்ளி வச்சு மெதுவாக போட்டாலும் சரி. போட்ட உடனே பெரட்டி போடாதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் பெரட்டிக்கலாம். இப்படி சே சேர்த்து இருந்தால் கூட அப்படி லைட்டாக பிரித்து விடுங்க, பிரிஞ்சிக்கும். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்திருக்கும். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டு திருப்பி போட்டுக்கிடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடுங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம இதை எடுத்துருவோம். இப்போ மீதி இருக்கிறதையும் பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் போட்டோம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து லைட்டாக கிண்டி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கம் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம எடுத்துடலாம். ஒரு நாலஞ்சு பல் பூண்டை இப்படி தட்டி வச்சுருக்கேன் லைட்டாக. கருவேப்பிலை அதையும் இதில் சேர்த்துருவோம். நல்லா புரிஞ்சிட்டு இப்போ இதை கருவேப்பிலையும் பூண்டையும் இப்போ எடுத்துக்கலாம். அந்த கடலை கூட இப்போ போட்டுருவோம். இப்போ நம்மளுடைய மசாலா கார கொண்ட கடலை ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது நம்மளே வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே நல்லது. அதனால் நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.